கொடையை கொண்டு வயிற்றுல கொண்டாந்து இடிக்கிற மாதிரி வர்றாங்க.
தம்பி ஆ அப்படித்தான் செய்வேன் அப்படிங்குது.
கொடையை நிப்பாட்டிக்கிட்டு அது என்ன அது? இப்ப நான் பண்ணாத மாதிரி எப்படி பண்ணுவாங்க?
தென்காசி திருக்கோயிலில் சிவ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவனடியார்களை திருவா திருவாசகம் முற்று முதல்ல வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஈவோட்ட முறையாக போயிட்டு இருக்காங்க. இங்கே யாருமே வந்து படிக்கக்கூடாது, இத்தனை இருபத்தேழு வருஷமாக படிச்சுட்டு இருந்தக்கூடிய திருக்கூட்டத்தை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி மலையோட வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
மலையோட வெளியே
வெளியே இந்த போஸ்ட்
இங்க எடுங்க, ஆட்கள் வெளியே வருது, எடுங்க
வாங்க. யாரும் என்ன மக்கள்? நானும் ஒரு போஸ்ட் நானும் ஒரு போஸ்ட்ல இருந்து அது ரிட்டையர் உட்காந்துருக்கேன்.
இதே இந்த ஐயா செஞ்சிருந்தா என்ன இருக்கும்?
இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு நான் ரிட்டையர் உட்காந்துருக்கேன்.
பொம்பளை
நான் அதையும் சொல்லிட்டேன். நானும் ஒரு இந்த மாதிரி போஸ்ட்ல இருந்தா நம்ம வெளியே இருந்திருக்கேன். சும்மா வந்து இருக்காங்களா? நானும் இருபத்தஞ்சு வருஷமா படிச்சுட்டு இருக்கேன். இது வரைக்கும் எத்தனையோ ஈகோ வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க, பார்த்துருக்கோம்.
ரொம்ப மரியாதை குறைவில்லாம பேசுறாங்க.
அவங்கெல்லாம் இந்த மாதிரி வெளியே போகணும்னு சொல்றது எதுவுமே நாங்கள் வந்து கருவறைக்குள்ளே ஆனால் இருந்து மூலையில் உட்காந்து படிக்கிறோம். இல்லாட்ட இங்கே உட்காந்து படிக்க சொல்லு.
சிவனாலயத்திலேயே திருவாசகம் முற்றுமுதலுக்கு படிக்கக்கூடாது என்ற கலியுகத்தினுடைய நிலை.
இருபத்தி வருஷம் படிச்சுட்டு இன்னைக்கு நீ படிக்கக்கூடாது, வெளியே போ, பன்னெண்டு மணிக்கு நீ வெளியே போயிடணும், நாலு மணிக்கு வர.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண போறாளாம்ல, பண்ணட்டும்.
ஆமா, நீ தானே
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை எல்லாத்தையும் உள்ள அரெஸ்ட் பண்ணி வைக்க போறாங்க.
நான்
இவ்வளவுக்கும் நீங்கள் அனுமதி வாங்கி தானே படிக்கிறீங்க.
ஆமா, லெட்டர் கொடுத்துருக்கியா? லெட்டர் கொடுத்துருக்கு நேத்து.
இங்கே படிக்க போகிறோன்னு லெட்டர் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அந்த அதை அனுமதிச்சு தான் அவங்க படிக்க விட்டுருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு வெளியே போங்கங்கிறாங்க.
ஆமா, வெளியே போங்க சொல்றாங்க.
வெளியே போ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
வெளியே போயிடணுமா? நாலு மணிக்கு வரக்கூடாது. தங்க மாப்பிள்ள தெரியாதோ?
அந்த ஈஓ அம்மா வந்து இங்கே த ஏதாவது பேசுனாங்களா? தர மரியாதையை பேசுனாங்களா?
தர தரக்குறைவா பேசி மதிப்பு இல்லாம பேசுறாங்க ஐயா. ஒரு ஒரு குருவா இருக்கவங்க.
ம்
ஆ, வயசுக்காவது மரியாதை கொடுக்காண்டாமா? ஒரு எழுபத்தஞ்சு வயசு மனுஷன் ஒரு குருவா இருந்து எங்களுக்கு நடத்துதவரு மதிப்பு இல்லாம பேசிடுது.
எங்க குரு அவர் எங்களுக்கு தெய்வம் மாதிரி. அவரை மரியாதை இல்லாம அவமானமா பேசி கொடையை கொண்டு அடிக்க கொடையை கொண்டு வயித்துல குத்தி அவமானமா பேசுது.
மதிப்பு இல்லாம என்ன கோயில விவோ உட்காந்துக்கிட்டு
அவர் எங்களுக்கு குரு.
கொடைய கொண்டு வயித்துல குத்த வந்துட்டாயா? கொடைய கொண்டு வயித்துல குத்த வந்துட்டா.
அவர் எங்களுடைய குரு.
ஆ
அவரை நாங்க தெய்வமா
நாங்க என்ன செய்வோம்?
ம்
நினைக்கோம்.
நாங்க அதை குலகுற்றமா பண்ணிட்டுமா?
அவரை போய் அமரியாதையா பேசி அவரை எங்களை அடிக்க வருது.
எங்க குருவை வயித்துல குத்தி வெளியே அனுப்புது.
மரியாதை இல்லாம எங்க குருவை பேசுதா?
ஆமா, வெளியே போ, உங்களை எல்லாத்தையும் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்போம்.
ஐயான்னு சொன்னா சொல்லுக்கு நாங்க மறுசொல் சொல்ல மாட்டோம்.
பொதுமக்களை வச்சு கோயிலா, கோயில வச்சு பொதுமக்களா? பொதுமக்கள் இல்லைன்னா எல்லாரும் வெளியே போய் சொல்லிட்டா யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்?
இருபது வருஷமா நாங்க எந்த ஒரு துரும்பு எடுத்தது கிடையாது.
யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்? இந்த அம்மா மட்டும் உட்காந்து கும்பிட்டுக்கிறோமா?
யார் செய்த சிவனடியார தாக்குதாங்க.
பொதுமக்களை வச்சுதானே ஐயா கோயிலு.
உங்களை யார் உள்ள விட்டா?
பொதுமக்களை கும்பிடறதுக்கு தாண்டே தெய்வமே உருவாக்கி வச்சிருக்காங்க.
நீங்க வெளியே போங்க, உங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்
சிவனடியார தாக்குதாங்க.
அப்பா
நாங்க செய்யாத தப்புக்கு யார் செய்த தப்புக்கோ
இந்த கோயில கட்டினவரு எல்லாரும் காலுக்கு அடியிலே இருக்காரு. எல்லாரும் வந்து இந்த கோயில கும்பிட வரணும். அந்த கோயில கும்பிட வரவங்களுக்கு நான் பாதைய பாத அவங்க பாதம் மடியுதம்னு கோயில்ல காலுக்கு அடியில இருக்காரு.
சிவனடியார பூரா
இந்த அம்மா நேற்று பதவிக்கு வந்துட்டு இப்படி பேசுவோம். இந்த கோயில கட்டினவரு பாதம் எல்லாரும் பாதத்துக்கு அடியில இருக்காரு அம்மா சன்னதியில. இந்த சாமி கும்பிட வரவங்க எல்லாரும் காலுக்கு அடியில நான் அப்படின்னு. ஏன்னா இந்த கோயில அப்படி கும்பிட வரணுங்கிறதுக்காண்டி அவர் இப்படி சொல்லியிருக்காரு. இந்த அம்மா வெளியே போங்கன்னு கேட்க நேற்று பதவிக்கு வந்துட்டு.
இந்த அம்மாக்கு அப்ப என்ன கலெக்டர் பதவி எனக்கு தெரியல.
நேத்து இவ்வளவுக்கும் படிக்கிறதுக்கு நேத்து லெட்டர் கொடுத்துட்டு தான் படிக்கிறோம்.
ஆ, நாங்க எங்கனாலும் போவோம் ரெடியா. எங்களை வெளியே போய் சொல்ல பாப்போம். பராக்கிரம பாண்டியர் எல்லாரும் காலுக்கடியில இருக்காரு. இந்த கோயில கும்பிட வரவங்களுக்கு அடிமை இல்ல.
அது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சே கிடக்காது.
ஆ, அப்ப அந்த அம்மாவுக்கு அது என்ன தெரிஞ்சிருக்கு?
அவ்வளவு பெரிய பெரிய கோயிலை கட்டிட்டாங்க,
அவ என்ன கோயிலுக்கு அந்த அம்மா பதவிக்கு வந்தது?
எல்லாருடைய காலுக்கு அடியில கிடக்காரு.
பராக்கிரம பாண்டியர் இந்த யார் எல்லாருடைய காலுக்கு அடியில நான் நான் கட்டின கோயிலை கும்பிட வரட்டும்.
நீ ஸ்ட்ரைப்பால அவன் காலுக்கு அடியில வந்து கிடக்கான் அப்படின்னு சொல்லியாரு. இவங்க என்னன்னா நேற்று வந்து உட்காந்துக்கிட்டு இந்த பாடுபடுத்துனீ என்ன என்ன அர்த்தம் இது?